நாங்கள் இறங்கிறாங்க அம்மா நடக்கும்போது.
ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். ராஜ கோபுரம் பாருங்க. அம்மை வாமையே.
வார வார வார.
ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். பாருங்க மக்களே, எல்லாரும் கையெடுத்து நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்க.
வாய் கை கட்டி அவசியம் பண்ணுவாங்க. நாங்கள்
எப்படி மையே, எப்படி மைய அவசியம் பண்ணுவீங்க?
மாவு இடித்து மாவு விடுறோம். காலையில் ஆளு கொஞ்சம் மாவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமையல் கட்டி வாய் கை கட்டி அவசியம் பண்ணுறது
ஆ ஆ நம்ம ரங்கநாதருக்கு புரட்டாசி மாசம்னா சனிக்கிழமை ஆனா விரதம் இருப்போம் நம்ம.
ரங்கநாதருக்கு. ஆ ஆ கடைசி கிழமை அப்படி பண்ணுறது.
ஆ
அஞ்சு கிழமையும் பிடிப்போம். இங்கே காக்கா தோப்பில் வந்து எல்லாம் சோறாக்கி தம்டம் கொண்டாந்து வண்டி கட்டிட்டு வந்து எல்லாம் மூணு நாள் ரெண்டு நாளைக்கு விரதம் இருந்து இங்கே பொங்க வச்சு ஏழு பானையில் எல்லாம் அங்காளி பங்காளி எல்லாம் கும்பிடுவோம்.
ஆ ஆ ஆ
காப்பா காக்கா தோப்பில் என் கல்யாணத்துக்கு போதெல்லாம்.
ஆ உன் கல்யாணத்தும் போதலாமா?
ம் என் கல்யாணம் பண்ணி எங்கள் குடும்பமே வந்திருந்தோம்.
ஆ இந்த மீ ரங்கநாதர் போட்டா எல்லாம் வர்றப்ப வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ ஆ
இந்த மீ இது இப்ப இதோட இது எத்தனாவது கோபுரத்தை தாண்டி இருக்கோம் மாமா?
இல்லை, இப்போதான் ஒன்று ரெண்டா காட்டியிருக்கேன்.
மூணு நாலு அஞ்சு. அங்க பாருங்க, இதோட எத்தனை எத்தனை கோபுரம் இருக்கு. அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா கோபுரம் இருக்கு.
ஏழு கோபுரம் ஏழு தலைவாசல்.
ஏழு கோபுரம் ஏழு தலைவாசல் இருக்கு இங்க நம்ம ஸ்ரீரங்கத்துல மட்டும்.
அதே தான் நம்ம வீட்டில் ஏழு தலைவாசல் இருந்துச்சு. உன் வீட்டுக்குள்ள உன் வீட்டுக்குள்ள ஏழு தலைவாசல்.
ஆ எங்க வீட்லயே ஏழு தலைவாசல் இருக்கு மக்களே.
அவங்க சொன்னது இதில் கொண்டாந்து இறக்கி விடணும், நான் விடணும்னா அதுலேருந்து தான் வரணும்.
ஆமா ஆமா, எப்போதுமே அந்த வழியா இருந்து தானே மாமா நான் ஃபர்ஸ்ட் நேர் வழியில இருந்து தானே வருவோம். எம்மை வாமையே.